வெண்டைக்காய் வாங்க, கத்திரிக்காய் வாங்க, அவரைக்காய் வாங்க, இந்த பாரு, சொரக்காய் வாங்க, கொத்தமல்லி வாங்க, பாவக்காய் வாங்க, தக்காளி வாங்கடா, நீ வாங்கடா, வாடா வாடா, ஆ வாங்க வாங்க, நில்றா, ஏய் நில்றா, நாயே நில்றா, டேய் குட்டா பையனே நில்றா, ஏய் நில்றா, வாழ முடியல.
ஆ ஆ ஆ அது வாசமா இருக்கா? ஆ இப்படி அடிச்சா எவன்டி வாங்கி தருவான்? இப்படி அடிச்சா எவன்டி வாங்கி தருவான்? நில்லுங்கடா, ஐயா நில்லுங்கடா.
ஏய் ஏய் ஆமே, நீ என்னடா பண்ண நாயே?
ஏய், ஏய், நான் ஒண்ணும் பண்ணல,
ஏய் வாடா, விட்டாத, வயித்துல குழந்தை வளருது, வாடா, உனக்கு காய்கறி வாங்கி கொடுப்பா, போடா
நான் ஒண்ணும் பண்ணல. நான் என்னடி வாங்க, நான் என்ன நான் என்னடி பண்ணுவான்?
போடா, ஏய் போடா நாயே, போடா போடா போடா, காய்கறி வாங்குடா, போடா.
நான் என்னடி பண்ணுவேன்? ஏய், நான் ஒண்ணு விட்டு ஊரை விட்டு வரடி வழி.
ஏய் தக்காளி 1 கிலோ, பீன்ஸ் 1 கிலோ, கத்திரிக்காய் 1 கிலோ.
என்னடி சொல்றான்?
உங்ககிட்ட யாரா சொல்ற?
கடைக்காரரு கடைக்காரர்கிட்ட சொல்லு, கடைக்காரர்கிட்ட சொல்லுவேன்.
நீ யாரா எனக்கு கழுத்துல தாலி கட்டணும்ல? ஏய் தாலி கட்டணும்ல, வாங்கடா. கத்திரிக்காய் 1 கிலோ, தக்காளி 1 கிலோ, பீன்ஸ் 1 கிலோ, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் வாங்கடா.
ஆ கேளு. அதுதான் அவன் என்ன நைட்டுக்கு தான் ஒரு ஒரு கிலோ போடுங்க.
ஏய் வாங்கடா. அப்ப சொன்ன மாதிரி இஞ்சி வாங்கடா, சேர்த்து வாங்கடா.
அதான் சொன்னேன்,
காசு இருக்குல்றா, வாங்கடா
கம்மியா தான் இருக்குது.
வாங்கடா நாயா
ஏன் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்?
வாங்கடா.
வாங்க மையலா
ஏ எல்லாத்தையும் எடுத்து போடுறா.
எவ்வளோ எடுத்து போறது?
டேய் டேய்
முன்னாடி புரியா? இது இதுல புரியா?
டேய் வாங்கடா. டேய் புடவை இருக்காது, வாங்கடா.
அவ்வளவுதான். என்னென்ன காய்கறி வேணும் உனக்கு?
டேய் வெண்டைக்காய் வாங்க, கத்திரிக்காய் வாங்க, அவரைக்காய் வாங்க, இந்த பாரு, சொரக்காய் வாங்க, கொத்தமல்லி வாங்க, பாவக்காய் வாங்க, தக்காளி வாங்க, இஞ்சி வாங்க, புடலங்காய் சேர்த்து வாங்க.
ஆ ஆ ஆ ஆ அது வாசமா இருக்கா? ஆ ஆ ஆ புடலங்காய் வேணா, கேரட் வேணா, கேரட் வேணா, உள்ளி வேணுமா?
டா பார் வெங்காயம் வாங்க.
எல்லாம் உள்ளி.
ஆம்பளை தாண்டா நீ, கஷ்டப்படுத்தா வாங்கடா, வாடா வாடா, ஆ வாங்க வாங்க.
இப்படி அடிச்சா எவன்டி வாங்கி தருவான்? இப்படி அடிச்சா எவன்டி வாங்கி தருவான்? இது கண்டு தெரியும் குழம்பு வைக்கிறவன் நீ தாண்டி கேட்டு வாங்கணும்.
ஏய் காசு கொடுத்து திருட்டு நாய அது கொடுங்க.
காசு நான் கொடுக்குறேன், காசு நான் தாண்டி கொடுக்குறேன். என்னென்ன காய்கறி நானே அடிச்சேன், நீ தாண்டி குழம்பு வைக்கிறாளா?
போடுடா கத்திரிக்காய் எடுத்து போடுறா, போடுறா போடுறா,
சரி, அங்க இங்க புடலங்க காட்டி காட்டி.
தாடா
ஆ ஆ ஆ ஆ
தரா, இந்தா.
அங்க கூட இடம் போட்டோம்.
எவ்வளோ வச்சுங்க? 140 ரூபா பணம் தரேன்.
ஏய் ஏய் ஏய், தந்துடுறேன்.
சொல்றா
ஆ தந்துட்டு
போன் பேல
ஆ போன் பையில அனுப்பிச்சு விட்டு அங்கே அங்கே போய்
அனுப்புடா அனுப்புடா.
வந்துடுச்சா பாரு. ஆ வந்துச்சா வந்துச்சா?
கூட போ,
ஆ தூக்கிட்டு போ.
நீங்க பேக் பண்ணுவீங்க மட்டன் ஒரு கிலோ. டேய் நில்றா, டேய் நில்றா, வா.
ஓடு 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 ஓடு.
டேய்
ஏய், என்னங்க?
எங்கடா ஓ? ஏய், நில்றா. நாயே, நில்றா. டேய், குட்டா பையனே, நில்றா. ஏய், நில்றா. வாழ முடியல. ஏய், ஏய், நில்றா. ஏய், ஏய், குட்டா பையனே, நில்றா. ஏய், ஏய், நில்றா. ஏய்.